அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 14/2/2026 மாசி மாதத்தின் இரண்டாம் நாள் சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷம். மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி, அதுவும் இந்த வருடம் சனிக்கிழமையில் பிரதோஷம் வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மாசி மஹா சிவராத்திரி. இந்த இரண்டு நாளுமே ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள். சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு அற்புதமான நாள். எக்காரணம் கொண்டும் இந்த ரெண்டு நாளையும் தவற விடாதீங்க. அந்த அற்புதமான நாள் நாளைய தினமும் நாளை மறுநாளும். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக நான் பதிவு செய்ய இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ, சிவனை நம்பி அதை நீங்கள் செய்யுங்க. சிவனருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். துன்பங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், உங்கள் கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், உங்கள் பாவங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், உங்கள் நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவறுவிடாதீங்க. இந்த நாளில் எப்படினாலும் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டில் நாம் முக்கியமாக செய்யக்கூடிய விஷயம் முதல்ல விளக்கேற்றுறது தான். நீங்கள் கோயிலுக்கு போனாலும் விளக்கேற்றுவீங்க, வீட்டில் இருந்தாலும் விளக்கேற்றுவீங்க. அப்படி விளக்கேற்றும் போது இந்த ஒரு சூட்சமத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷமானாலும் சரி, முன்னோர் சாபமானாலும் சரி, பித்ரு தோஷமானாலும் சரி, நிச்சயம் சரியாகும். திருமண தடை இருந்தால் சரியாகும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது சரியாகும். சொந்த வீடு யோகம் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு யோகம் உண்டாகும். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் மாசி மகா சனி பிரதோஷம் மற்றும் மகா சிவராத்திரி மற்றும் மகா அமாவாசை நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. சிவனை பரிபூரணமாக சரணாகதி அடைஞ்சு இந்த நாட்களில் நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகுங்க. இந்த நாளில் நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு முக்கியமாக தேவையான இந்த இரண்டு பொருளில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கடையில் இன்றைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைங்க நாளைக்கு சாயங்காலம் பிரதோஷ நேரத்தில் தான் நான் தீபம் ஏற்றுவேன், நாளைக்கு போய் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம், தவறு கிடையாது. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னா தோல் உளுந்து. தோல் இருக்கணும், அப்படி முழுசாக இருக்கும் உளுந்து. இப்போ எல்லா கடைகள்லையுமே கிடைக்கி அந்த தோல் இருக்கக்கூடிய முழு உளுந்தை நீங்கள் வாங்கிக்கணும். உங்கள் விருப்பப்படி வாங்கிக்கலாம். 50 கிராமோ 100 கிராமோ 1/4 கிலோவோ உங்கள் விருப்பப்படி வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரத்துக்கு எவ்வளோ நாளும் வாங்கலாம். ஏன்னா நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அதை நம்ம தானம் தான் கொடுக்க போகிறோம். அதனால் உங்கள் விருப்பப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு எள். இந்த தோல் உளுந்தானது ராகு கேது தோஷம் மட்டுமல்லாது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியத்தை குறைக்கும். தோஷம் சரியாகும் அப்படின்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நம்மளுடைய கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு தான் வழிபாடுகளும் பரிகாரங்களும். இந்த கருப்பு எள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், முன்னோருக்குரிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது முன்னோர் கடன் நமக்கு இருந்தது, முறையாக திதி தர்ப்பணம் கொடுக்கல, முறையாக எனக்கு முன்னாடி இருந்தவங்க எங்கள் அம்மா அப்பாலாம் திதி தர்ப்பணம் ஒழுங்காக கொடுக்கல, இறந்தவர்களுக்கு கும்பிடலைங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கருப்பு எள் ரொம்ப முக்கியமானது. இந்த உளுந்தை நீங்கள் 5 பங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பங்கு வந்து எள் எடுத்துக்கணும். இதை ஒன்றாக ஒரு பாத்திரத்தில் கலந்து, வெண்கல கிண்ணமாக இருந்தாலும் சரி மண் கிண்ணமாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. தட்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அதை நடுவே ஒரே ஒரு அகல் விளக்கு வைக்கணும். அகல் விளக்கு வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு சிவனுக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். நாளை தினத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய சிவ மந்திரமும் சரி, நாளை மறுநாள் சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, தெளிவுபடுத்துகிறேன். இப்போ உளுந்தையும் எல்லையும் கலந்து தீபம் ஏற்றி வச்சாச்சு. சிவனுக்கு பிடித்த பிரசாதம் வைங்க. எதுவுமே முடியலையா பால் வைங்க, அல்லது பேரிச்சம்பழம் வைங்க, அல்லது ரெண்டே ரெண்டு கருப்பு உலர் திராட்சை வைங்க. உலர் பழங்கள் ரொம்ப பிடிக்கும், உலர் பழங்கள் நீங்கள் வைக்கலாம். அது போக தேங்காய், வெற்றிலை, பாக்கு, சுண்டல், சர்க்கரை பொங்கல் என்னென்ன உங்களால் நிவேதனமாக வைக்க முடியுமோ, என்ன இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக வச்சு சிவனை நம்பி இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் 48 நிமிடங்கள் எரிய விட்டுட்டு அதன் பிறகு அந்த உளுந்தையும் எல்லையும் மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டில் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. மறுநாள் அதை யாருக்காவது தானம் கொடுத்துருங்க, இல்லை பசுவுக்கு கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க, இல்லை ஏதாவது விருட்சத்துக்கு அடியில் கொண்டு போய் போட்டு வந்துருங்க. ஓடும் நதி நீர் இருந்துச்சு, நீரோடை இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் போட்டு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.